எம்சி வீர தமிழச்சி விஜய் மாரியா சொக்கன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாறு தோட்டப்பா தோட்டப்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொல்லுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் டை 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 ஒரு ஆளு ஒரு ஆள் தப்பிக்கணும்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஏய் ஏய் ஒரு ஆள் தப்பிக்கணும். ஆளுடா ஆளுடா சூப்பர் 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 ஆளுடா. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. தம்பி மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. நாலு பேர்த்த தூக்கி எரிஞ்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. நாலு பேர்த்த தூக்கி எரிஞ்சிருச்சு, மாடு வெட்டி விட்டது. கை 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 வருதுடா வருதுடா. Super super super. ஏன் ஆத்தாரியாத்தா ஏய் என்ன இந்த வேகம்?
ஒரு ஆள் தம்பி. சூப்பர் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். சூப்பர் பிடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
லோன் எடுக்குதா, லோன் எடுக்குதா?
மஞ்சள் போடாதீங்க, தயவு செய்து மஞ்சள் போடாதீங்க.
அழகா அழகா super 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 super. ஆரம்ப மாதிரியா ஆரம்ப மாதிரியா மாடு வெற்றி பெற்றது.
கேட்டு வழங்கும் ஒரு பெரிய
டை டை சூப்பர். அபிஷேக் அப்பா என்ன ஆச்சு? ஆத்தி என்னோட வெடிகுண்டு பாஞ்சிக்கிட்டு இருக்கு. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. போய் கூட்டு போப்பாங்க, அவனை கூட்டு போய. சூப்பர் பிடி அருமையான பிடி மாடு பிடி மாடு. என்னடா கூட்டாங்க அதுதான் இந்த பேர ஓடி இருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாங்குடி ஜல்லிக்கட்டு தலைவர் அன்பு மாடு நோய் தடுக்கிறியா? மாட்டை ஏறி பின்னா இறங்க முடியல. அத கிழவு மாறாது எப்படிதான் இறங்குறது? அப்பா ஒரே சூப்பர் சூப்பரா தொடர் தண்டர்
கேட்டு ஒரு பெரிய அண்டா.
டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆடுமா ஆடுமா மாடு சூப்பர். நோடுங்களா நோடுங்களா ஆடுங்களா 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 சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடிமாடு. ஐயா அப்படி போட்டு அமுக்காதீங்க.
நூத்தி தொண்ணூத்தி ஏழு தம்பி பரிசு வைக்கணும்.
மதுரை மாவட்டம் வண்டியூர் தன்னாக மூர்த்தி மாடு. மாட்டின் பேர் மருது.
கேட்டு ஒரு பெரிய அண்டா.
சூப்பர் மாதிரி அந்த மாடு செவ மாடு சரியான ரோசம். மதுரை மாவட்டம் வண்டியூர் தன்னாக மூர்த்தி மாடு. மாட்டின் பேர் மருது.
ஓசில ஓட்டா ஓசில டிக்கி. டேய் டேய், ஒருத்தன் பிடிச்சிருக்கேன், அதை போய் பிடிக்காதீங்க. டேய் ஒரு ஆள் பிடிக்கிறா. ஏய் ஒரு ஆள், டேய் நான் அவனை வெளியிட்டேன். டேய் அந்த பையன் அவன் மனுஷனா?
தனியா போகாத.
அவன் பிடிச்சிருக்கேன், நீ போய் பிடிக்கா. அதுல டேய் மாட்டுல கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்கப்பா. இது என்ன சட்டசபையா? அவன் சண்டாவை பாக்கிறா. அதுக்கு என்ன பண்றது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு பார்த்து இறங்கு தம்பி. தம்பி ஓசியில ஓட்ட போட்டு போயிரு தம்பி, பார்த்து எச்சரிக்கை. இடைக்காட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ எம் சண்முகநாதன் மாடு சார்பா கீழடி கேஜிஆர்பி பிரதேச மாடு ஞான மாடியா கேட்ட மாடு வெட்டி விடுறது. இந்த மாடு அது டை டை லார்ஜ் தூக்குற நீ அடியாடி டிக்கில ஓட்ட போட்டு போயிரு. அது வெறுக்காம குத்தி இருக்கு. என் தங்கச்சி மாடு, என் தங்கச்சி மாடு. ஐயோ குலாசு பேண்ட் பேண்ட் குலாசு போச்சுடா. சட்டை வெளியே அத்து பிடிச்சா ஆத்தி வீரர்களை எச்சரிக்கையா இருக்க. இப்போ
சூப்பர். ஒரு ஆள் சொல்லு. ஆக விட்டாத விட்டாத விட்டாத. அருமையான புடி. விட்டாதங்க. மாடு வெற்றி பெற்றது.
இந்த ஸ்டில் எடுங்க நம்ம மாடு.
மாடு வெட்டி விடுறது.
அண்டா வாங்கிக்கோங்க.
பத்தா கட்டியா ஆறுமா மாடு வெட்டி விட்டது. களை கட்டிருச்சு, களை கட்டி. Super super super. மாடு வெட்டி விட்டது.
வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. சீமான் மாடியா
ஒரு அண்டா KTR வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு அண்டா. Super super super. மாடே சின்ன மாடு, அதுக்கு இந்த மாடை போட்டா எப்படியா? நல்ல மாடு, மாடு இந்த மாடை போடுவாங்க. ஐயா ஐயா, மாடை சமூக மாட்டாம விழுந்துருச்சு.
ஒரு அண்டா.
மதுரை சத்தியம் ஒரு அண்டா. மாடு பிடிமாடு. சத்திர சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் மாடு கோலப்பட்டி சரவண காலை மாட்டு பேர் துறை. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. மாடு வெட்டி விட்டது. ஒரு அண்டாப்பா. Super super. மாடு வெட்டி விட்டது. கேட்ட ஒரு அண்டா, கேட்ட ஒரு அண்டா. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு நன்றி. யாருக்கு பிரைஸ்னா பொங்கல் வாழ்த்துக்கள். அந்த ஆயிரம் எதுக்கு புடி ஓட்ட மாடு எப்படி கொடுப்பீங்க? Super super. போலீஸா
இந்த மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடி மாடு. டேய் விழாக்குழு விழாக்குழு அந்த குட்டு பையன் ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. அழகு அழகா அழகா மாடு வெட்டி விடு. ஏ தம்பி ஒரு கறிக்கடை ரத்தனமாக கேட்டேர் வந்து அண்டா மாடு வெட்டி விடு. ஒரு அண்டா மாடு பிடி மாடு வெட்டி விடு. பிடிக்காத கூட போட்டு. Super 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 மாடு வெட்டி விடு. போட்டு போட்டு தட்டு ஓட்டு தட்டு ஓட்டு போட்டு போய் கோலாசனா கீழ்ப்புல கருத்து வச்சிருச்சு. கீழ் வாடாடே வந்துடுறா சாமி. அழகா அழகா மாடு வெட்டி விட்டாங்க. சந்தோஷம் ஒரு அண்டா கேட்டார் வந்து அண்டா மாடு வெட்டி விடு. ஏய் டை இந்த டேய் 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 மாடு வெட்டி விடுதா மாடு மாடு வெட்டி விடு. சேர்ந்தவர் பி முருகேசன் சேர்ந்த மாடு மாடு வெட்டி விடு. அண்டா குட்டு மல்லாக்கோட்டை நாடு எஸ் கே சுத்தமாடு. அழகா டை என் அத்தினே குலசா பிரியா ஜல்லிக்கட்டு பேரு திருப்பரங்குன்றம் திருமால் தினேஷ் மாடு மாடு வெட்டி விடுறது அண்டா கொடுத்துரு. நொறுக்க போயிடா மருந்து வருது. அழகா tie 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 super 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 super. மாடு பிடி மாடு ஒரு பெரிய அண்டா. Super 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 மாடு வெட்டி விடுறது. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது தம்பி. மாடு சபா என்ற சபாரத்ன மாடு மாடு வெட்டி விடுறது. வந்த மாடு காதல் கொண்டு மாயன் சேர மாடு. டை டை சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. அண்ணா இந்த மாட்டின் பேர் தேவா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. அதை பார்த்து பொதுமக்களுக்கு சீப்பு. மாடு வெட்டி விடுறது. சூப்பர் சூப்பர் ஒரு அண்டா ஒரு அண்டா ஆறு வெட்டி விடுறது. யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். Super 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 மாடு வெட்டி விடுறது. குட்டை சூப்பரா சூப்பரா சூப்பர் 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 மாடு பிடி மாடு. ஏ அப்பா கிட்டுமுட்டு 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 கிட்டுமுட்டு
கேட்போர் ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
சரியான
சூப்பர் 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 மாடு வெட்டி ஆயிரம் ஆயிரம் இதுக்கு குண்டு வச்ச மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த செல்போன் கேட்காம்பா. ஆறுமை அருமை அருமை மாடு பிடி மாடு வா. நாடு பி மலம்பட்டி மாடு வெட்டி விடுறது.
அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. ஏய் பாத்துரா, மாடு புடிமாடியா. டேய் பாரா குலோசரா, அண்டா குலோசு. மாடு புடிமாடு. அழகு அழகுடா, விட்றா தம்பி, விட்றா. கை ஐயோ, ஒரு பெரிய அண்டா ஒரு ஆள் பின்னாடி. டேய் மாடு நிக்குது பாத்து தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு புடிமாடு பாத்துரா. பிடாரி அம்மன் கோயில் மாடியா. ஆறுமை அருமை தம்பி, பாத்தியா இருக்கு. மாடு பிடி மாடு. ஏய் அட மாடுகளை பிடிங்கப்பா.
கேட்டிருங்க ஒரு பெரிய அண்டா தம்பி.
லட்சு பிரதேச மாடு.
அடுத்தடுத்து மாடு வரட்டுங்க.
மாடு பிடி மாடு. சரவணன் அப்பு. மாட்டை பிடிச்சா தப்பு. மாடு பிடி மாடு.
வரட்டுங்க. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் மாடுப்பா.
மாடு வெட்டி.
ஹலோ. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மாடு தம்பி சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கேடிஆர் அண்ணா ஆனந்தண்ணே கொஞ்சம் அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க. ஆ முடிஞ்சு. மாடு
பண்ணல.
கேட்ட சாத்து கேட்ட சாத்து. அண்ணே பேச்ச வெளியேத்து, கமிட்டி வெளியேத்து, கமிட்டி வெளியேத்து, எல்லாத்தையும் கமிட்டி வெளியேத்து. ராமு ஒரு அண்டா புடிச்சு பார். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு வரனே.
வழங்கப்படுகின்ற ஒரு பெரிய அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து ஒரு அண்டா புடிச்சு பார். மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் உள்ள அனுப்புறாங்க. அப்படியே போயிரு தம்பி, அப்படியே போயிரு, மாட்டு போயிரு. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுப்பா. அருமையான பிடிச்ச விட்டா தம்பி, சூப்பர் பிடி.
மாடு புடி மாடு.
இழுத்து இழுத்து.
ஒரு ஆள் தம்பி விட்டுறாத. சரியான விட்டு விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். அப்படியே இல்லை, மாடு புடி மாடு.
ஐயப்பா. ஏய் மாடு இருக்கா? பாத்து நிக்க, பாத்து நிக்க, பாத்து நிக்க. அவனே மாடு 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 சொன்னா என்னைக்கியா கேட்டிருக்கிய? வெளியே போங்க, வெளியே போங்க கேட்கறியா?
அண்ணா கௌரவ எடுத்துருங்க.
ஏய் கவலையா, ஏய் கவலையா. மாட்டிட்டு போய் தம்பிப்பா புடிச்சுப்பா.
கேடிஆர் வழங்க போறாங்க.
ஏய் பின்னால மாடுறா, பெட்டக்ஸ்ல ஓட்டை போட்டு போயிருந்தா சொல்லிக்க.
சூப்பர். விட்டுறாத விட்டுறாத தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர்.
சூப்பர் சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு வேம்பத்தூர் கிருஷ்ணன் கோயில் மாடுப்பா. திருப்புவனம் துபாய் மாடு.
கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
மாடு வெட்டணும். வேங்கத்தூர் கிருஷ்ணர் கோயில் மாடு, திருப்புவனம் துபாய் அருள் மாடுப்பா. புடிச்சு பாரு. வரட்டுமே, மாடு வரட்டுமே, மாடு வரட்டுமே. தம்பி புல்லோடை மாடு திருப்பி விடாதயா. போச்சியா? கியரை போட்டு மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்ட பாத்தியா? ஏயா சும்மா இருக்கிற மாட்டேன், கியரை போட்டு மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்டேன்.
யாரு?
சூப்பர்
ஆளுடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி சத்திரப்பட்டி பாலியவரி ராமபையா.
ஓபன் பண்ணாத.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. புட்டிச்சப்பார். ஆளுடா ஏன் ஆத்தி கைது கூட மாடுகளுக்கு ஓடத்தை பத்தி. Super super.
ஒரு பெரிய வேண்டாம் அண்ணா.
கேவி கேவிபி அன்பு பிரஸ் செல்லம்மாள் கோயில் பாடியா.
ஒரு அண்டா கேபி வழங்க ஒரு அண்டா.
திருவேலிப்பட்டி மாடு சூப்பரா.
அண்ணே, இந்த விழா கமிட்டி ஒரு பத்து ஒரு பத்து பேரும் பரவாயில்லை போகலாம் தம்பி.
மாடு
கேபி வந்து
சொன்னாலும் சரி, ஒன்றரை முழக்கம் மாடு
ஒரு அண்டா
ஆளுடா. ஆ சூப்பர் சூப்பர். ஒண்ணு விட்டுறா தம்பி. ஆறுமை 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 ஆறுமை. மாடு பிடி மாடுதான். டேய் டேய் கருப்பு கொண்டு கருப்பு சிங்கம்.
போவீங்களா?
Super super super. கருப்பு சிங்கம் செல்லும். செல்லியப்பட்டி பால் பிரஸ் பண்ணியா. ஆத்தரா ஆத்தரா மாடு விட்டு
அண்டா
ஒரு பெரிய அண்டா. அருமை அருமை. டபுள்ஸ் போறாங்க. ஏண்டா வண்டியிலே டபுள்ஸ் போறீங்கன்னா மாட்டே மாடா. அதை எட்டு போட்டேன். லைசன்ஸ் உண்டு. விட்றா தம்பி. மாடு பிடிமா இருப்பான். டிஎம்
மாடு மாடு மாடு
பை என்னடாச்சு? பாஞ்சா கிளாஸ் எம் பேரா ஆறுமடா ஆறுமை அருமை. டேய் மாடு தொட்டா தொட்டா நீ காலி.
ஒரு அண்டா ஒரு அண்டா
மாடு வெட்டி எக்ஸ்
லாரா
எக்ஸ் பிரசிடண்ட் பெரியண்ணன் சேர்வை சார்பாக சொட்டத்தட்டி அறிவு பிரஸ் மாடு. தம்பி தம்பி சொல்ற கேளுங்க. இது ஆறு செல்லு இருக்கா? பிடிச்சா ஒரு ஆள் பிடி,
ஒரு நாள் பிடிச்சிக்கோ, ஆறு செல்ல வாங்கிக்கோ.
இதுல இருக்கிறது தம்பி, இதுல இருக்கிறதுல செல்லு பிடிச்சிக்கா. பிரசிடண்ட் எஸ்பி பிரசிடண்ட் பெரியண்ணன் சேர்வை சார்பாக சொட்டத்தட்டி அறிவு பிரஸ் மாடியா.
கேடிஆர் சர்வ
செல்ல கொடுத்தாச்சு.
தம்பி அவர் வாங்கிட்டா.